ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பத்து பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இந்த ஒரு பொருளை நீங்கள் யாருக்காகவாவது பௌர்ணமி நாட்களில் மூணு பௌர்ணமிங்க இது தொடர்ந்து செய்யணும். நீங்கள் இதை தானமாக கொடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருக்கும், நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உடனே கைகூடி வரும். எந்த ஒரு வழிபாடும் பூஜையும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு உடனே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டை தேங்காய். இந்த மட்டை தேங்காய் வாங்கி நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிக்கிட்டு யாருக்காகவாவது நீங்கள் தானமாக கொடுக்கணும். எத்தனை மட்டை தேங்காய் வேணாலும் கொடுக்கலாங்க, உங்களுடைய வசதியை பொறுத்தது. எதுவும் என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க ஒரு தேங்காயாவது வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இந்த மட்டை தேங்காய் பரிகாரத்துக்கு உடனடி பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் நினைக்கிற விஷயம் உங்களுக்கு உடனே கைகூடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.